பிப்ரவரி பதினாலு என்ன கிழமை வருது? வெள்ளிக்கிழமை. ஓகே, என்ன பிப்ரவரி பதினாலு, எதுக்காக பிப்ரவரி பதினாலு வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லி பார்க்குறேன்னு நினைக்கிறீங்களா? ஒரு நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸ் இப்போ வந்து போயிட்டுருக்கு. நேரடி பயிற்சி வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ நேரடி பயிற்சிக்காக நம்ம வந்து இப்போ பிப்ரவரி பதினாலு நம்ம தொடங்க போகிறோம். அது என்ன பிப்ரவரி பதினாலு அப்படின்னா, அது அன்னை அன்னைக்கு வந்து என்னோட பிறந்த நாள். உலக காதலருக்கு தினம் கூட கொண்டாடுறாங்க அன்னைக்கு. அன்னைக்கு தான் எனக்கு பிறந்த நாள், நான் பிறந்த நாள் அது. அன்னையில வந்து நான் வந்து நேரடி பயிற்சிக்காக நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்றதுக்காக நேரடி பயிற்சியில் மாணவர்கள் சேர்க்கலாம். என்ன வழிமுறையில், இது ஒரு புதுமையான ஒரு வழிமுறையில் ட்ரைனிங் கொடுக்க போகிறோம் நம்ம. அதை பற்றின விவரங்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். என்ன இது வந்து புதுமையான ஒரு நேரடி பயிற்சி அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நேரடி பயிற்சியிலே வந்து நம்ம புதுமையாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ட்ரைனிங் கொடுக்க போகிறோம். அதாவது ஒரு மணி நேரம், ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் அப்படியே கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தது இல்லாமல் இப்போ வந்து ஆறு மணி நேரம், ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் என் கூடயே இருந்து நான் என்னென்ன பண்ணுறேனோ அது எல்லாத்தையுமே நான் சொல்லித் தர போகிறேன். என் கூடயே இருந்து அவங்க எல்லாமே பார்த்துக்க போகிறாங்க. ஆறு மாத காலத்தில் கண்டிப்பாக எல்லா விஷயமே தெரிஞ்சுக்கலாம். அப்போ நம்ம அளவு எடுத்து செய்யும் பொழுதும் எப்படியெல்லாம் செய்யணும், அளவு கொடுத்துட்டாலும் அளவு ட்ரெஸ் கொடுத்தாலும் நம்ம அதெல்லாம் எப்படி கவனித்து பர்ஃபெக்டாக செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே அதில் கவர் ஆகிடும். இது வந்து ரொம்ப வந்து ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். எப்படி நம்ம வந்து அளவு எடுக்கிறோம், எப்படி நம்ம வந்து அதை கணக்குகள் பிரிக்கிறோம், எப்படி அதை கட்டிங் போடுறோம், அதை எப்படி ஸ்டிச் பண்ணுறோம், அதை அயனிங் முடித்து அதை கட்டி அயனிங் வரைக்கும் நம்ம அயனிங் கூட வந்து நம்ம எவ்வளோ அழகாக பண்ணாதான் அது ஒரு முழுமை அடையும். எல்லாமே வந்து தரமாக நம்ம வந்து ஒரு பொட்டிக்கு வச்சு நடத்துகிற லெவலுக்கு, பெரிய லெவலுக்கு நம்ம வந்து இந்த தொழிலை கொண்டு போகிறதுக்கு இது வந்து உங்களுக்கு இப்போ யூஸ் ஆகும். இப்போ புதுசாக இப்போ தான் பழகுறீங்க, ஒன்றுமே தெரியாது அப்படின்னாலும் அவங்களுக்கும் தான் இது. ஆல்ரெடி ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், எனக்கு முழுமையாக தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும். நம்ம அதுக்காக தான் நம்ம வந்து இதை வந்து ஆறு மாத காலமாக போட்டு அறுபதாயிரம் பீஸ் போட்டு, ஏன்னா நம்ம வந்து அவங்க கொடுக்குற பணத்துக்கு தகுந்த ஒர்த்து நம்ம கொடுக்கணும், அவங்களுக்கான வேலை வாய்ப்பு நம்ம சரியாக சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம வந்து இந்த ஒரு இந்த கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே முழுக்க முழுக்க ட்ரைனிங்காக தான் இருக்கும், செயல்முறையாக தான் இருக்கும். பாடங்களோட செயல்முறையோட செஞ்சு உங்களுக்கு நல்லா பக்கவாக சொல்லித் தரணும் அப்படின்றதுக்காக மகளிர் ஆடைகள் எல்லாமே நைட்டி கூட இதில் வந்து கவர் ஆகும். நைட்டி மெட்டீரியல் கூட, நைட்டி கூட நம்ம வந்து அளவு நைட்டி கொடுத்தாலும் நம்ம அதை எப்படி செய்யணும், அளவு எடுத்து செய்யணும்னாலும் நம்ம எப்படி உடம்பு பாடியிலேருந்து கஸ்டமைஸ் பண்ணி நம்ம செய்யணும்னாலும் எப்படி நம்ம வந்து அவங்களுக்கு அளவு எடுக்கணும், என்ன கட்டிங் முறை கொண்டு வரணும் அப்படின்றது ஒரு நாலு அஞ்சு வகையில் கட்டிங் இருக்குது. நைட்டி மாடல்கள் இருக்குது, ஜிப்பு மாடல் இருக்குது, பைப்பிங் மாடல் இருக்குது, எலாஸ்டிக் மாடல் இருக்குது, கல்கத்தா மாடல் வருது, பீடிங் ஜிப் வரும். இந்த மாதிரி அவங்க அதே மாதிரி யோக் நைட்டி யோக் கட்டிங் வரும். இது எல்லாமே அளவு நைட்டியாகவும் கொடுப்பாங்க. எனக்கு அந்த மாதிரி வேணும்னு சொல்லி போட்டோவை காமிப்பாங்க. அதை நம்ம எப்படி செய்யணும் அப்படி இது எல்லாமே கவர் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் இதை வெளியில் போகும்பொழுது ஒரு நல்ல ஒரு வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஆளாக நீங்கள் வெளியே வருவீங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு ரெடியாக இருக்குது. எங்ககிட்ட ஆறு மாதம் நீங்கள் முடிச்சிருக்கீங்கன்னா ஆறு மாதம் பயிற்சி முடிச்ச உடனே வேலை வாய்ப்பு ரெடியாக இருக்குது. எங்ககிட்டயே நீங்கள் வேலை செய்யணும் செய்யலாம். இதே நீங்கள் வெளியில் போய் ஜாயின் பண்ணாலும் நாங்களே ரெஃபர் பண்ணி எங்கிட்ட நிறைய டெய்லருக்கு அந்த சகோதரர்கள் வந்து கேட்குறாங்க, கடை வச்சு நடத்துறவங்களாம் கேட்குறாங்க, எங்களுக்கு டெய்லர்கள் ஆள் இல்லை, ஆள் பற்றாக்குறையாக இருக்குது, எங்களுக்கு நல்ல டெய்லர் தைக்கிறவங்க நல்ல அளவுக்கு தெரிஞ்சு கற்றுக்கிட்டவங்க யாராவது இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், உங்கள் ஸ்டூடெண்ட் இருந்தால் எனக்கு அனுப்புங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. வெளியூர்ல வந்து கேட்குறாங்க. நிறைய நம்ம மாவட்ட தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலேருந்து கேட்குறாங்க, கேரளா ஆந்திராலேருந்து கேட்குறாங்க.
இந்த மாதிரி உங்கள் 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 ஸ்டூடெண்ட்கள் இருந்தாங்கன்னா எங்கள் சைடில் இருக்கிறவங்களா இருந்தால் எங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்க, எங்களுக்கு டெய்லர்கள் தேவைப்படுது. இது என்ன ஒரு முக்கியமான விஷயமா இருந்தால், இப்போ வந்து என்னன்னா, ஒரு கடையில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க, எனக்கு வேலையை சேர்த்துக்குங்க அப்படின்னு சொன்னால், எங்கே அவங்க புதுசாக வர டெய்லர் வேறு பேர் நிறைய பேர் இந்த மாதிரி சொல்கிறது என்னன்னா, நம்ம கடைக்காரங்க யாராவது புதுசாக கூட சேர்த்துக்கிறீங்களா, நிறைய பேர் வர்றாங்கப்பா, எனக்கு வேலை சொல்லிக் கொடுன்னு வராங்க. நம்ம சொல்லித்தரோம்னா சொல்லி தந்து ஒரு மூணு மாசத்துல நின்றுடுறாங்க, அவங்க வேலையை பழகிக்கிட்டு நின்றுடுறாங்க. அப்போ நம்ம எப்படி சொல்லித்தரது? அவங்க மனசை முழுமையாக சொல்லித்தரணும்னு நினைக்கவும் அப்போ யாராவது இப்போ புதுசாக ஜாயின் பண்ணா கூட முழுமையாக சொல்லித்தர மாட்டேங்கிறாங்க. அப்போ இது ஒரு இது ஒரு முட்டுக்கட்டையாகவே போயிட்டு இருக்கு. நம்ம தலையை நம்ம கலையை வந்து வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு முட்டுக்கட்டையாகவே போயிட்டு இருக்கு. கடைக்காரங்களுக்கும் கஷ்டமா இருக்கு சொல்லித்தரதுக்கு, முழுமையாக சொல்லித்தரதுக்கு. பழகுறவங்களும் முழுமையா இருந்து பழகுறாங்களா, யார் எந்த ஸ்டூடெண்ட் வந்து எப்படி இருப்பாங்க, நம்ம கூட எவ்வளவு நாள் இருப்பாங்க, இப்போ வேலைக்கு வர்றவங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்போ நம்ம உருவாக்கி அனுப்பிச்சோம்னா அவங்க தைரியமா கேட்கறாங்க. ஓரளவுக்கு வேலை நல்லா சொல்லி தெரி தெரிஞ்சவங்களா இருந்தா பரவாயில்ல, அது உங்க ஸ்டூடெண்டா இருந்தா எங்களுக்கு ரொம்ப கண்டிப்பா எங்களுக்கு பயன யூஸ் ஆவாங்க, அனுப்பிவிடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஏன்னா அப்போ வேலை தெரிஞ்சு நம்ம போகும்பொழுது அவங்ககிட்ட போய் நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். அவங்களோட மெத்தட் சில சில விஷயங்கள்லாம் மாறும். பெரும்பாலும் நம்ம எல்லாமே க கஸ்டமருக்கு க தைச்சு கொடுத்து கடையில செய்யறதை தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். கடையில நடைமுறையில கஸ்டமருக்கு நம்ம எப்படி செய்யறோமோ அது எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இதை நீங்க நான் செய்யறத கூட இருந்து பார்க்கும் பொழுது கண்டிப்பா நீங்க அப்படியே டைரக்டா கஸ்டமருக்கு அளவு எடுத்து செய்யணாலும் சரி, அளவு துணி கொடுத்தாலும் நம்ம அப்படியே செஞ்சு கொடுக்குறதுக்கு ரெடியாயிருவீங்க. பிளவுஸா இருக்கட்டும், எந்த மாதிரியான பிளவுஸா இருக்கட்டும், சுடிதார் வந்து எந்த மாதிரி சுடிதார் இருந்தாலும் சரி, நைட்டில எந்த மாதிரி இருந்தாலும் சரி, இந்த மகளிர் ஆடைகள்ல முழுமையா நீங்க ரொம்ப தெளிவா பக்கா வந்துருவீங்க. அம்பர்லா சுடிதார் கூட நம்ம செய்வோம். பாக்ஸ் பிளீட் வைக்கிறது, அது மாதிரி பயாஸ்ல போட்டு கிராஸ் போட்டு அம்பர்லா போடுறது, பிளீட் இல்லாம வைக்கிற அம்பர்லா, எப்படி வேணாலும் எல்லாமே நம்ம இதில் கவர் பண்ணுவோம். ஏன்னா அதுக்கு தான் நம்ம இந்த ஆறு மாச காலமும் நம்ம எடுத்திருக்கோம், எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. நீங்க கொடுக்குற பணம் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நீங்க போயிட்டு வெளியில போகணும்னா உடனடியாக வந்து நீங்க நல்ல ஒரு வேலையில நல்ல ஒரு சம்பளத்தோட ஜாயின் ஆகிறதுக்கு நம்ம வேலைக்கு நம்ம வேலை கேரண்டியே கொடுக்குறோம். நாங்கள் எங்ககிட்டயும் நாங்கள் வேலைக்கு சேர்த்துக்கிறதுக்கு எங்களுக்கும் ஆளுக்கு பற்றாக்குறையாக தான் இருக்கு. நிறைய கஸ்டமர் நம்ம தைக்க வர்றாங்க. அதுக்கு தகுந்த அளவுக்கு எங்களுக்கு டெய்லர்கள் இல்லை, பத்தல, கட்டிங் மாஸ்டர் பத்தல, டெய்லர்கள் பத்தல. அப்போ வேலைகள் நாங்கள் டியூ டேட் வந்து பதினஞ்சு நாள், இருபது நாள், ஒரு மாசம் வரைக்கும் நாங்கள் டியூ டேட் போடுறோம். அப்போ அதே மாதிரி நிறைய பிஸியான டெய்லர்களுக்கெல்லாம் வேலைக்கு ஆட்கள் கிடைக்கல. அப்போ நம்ம தொழிலை வந்து நல்லா கொண்டு போகணும்னா இது சரியான வழியா இருக்கும் அப்படின்னு தான் நான் இந்த ஒரு யோசனையில என்னோட பிறந்தநாள் அன்னைக்கு அதை வந்து நான் ஆரம்பிக்க போறோம். இன்னொரு பதினாலு நாள் தான் இருக்கு. பிப்ரவரி பதினாலுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி பதினாலு அதுக்குள்ள கான்டாக்ட் பண்றவங்க பண்ணிடுங்க, ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இந்த முறை நீங்க இந்த பேட்சில் அட்டன் பண்ணலைன்னா அடுத்த ஆறு மாசம் கழிச்சு தான் அடுத்த பேட்ச். எதுக்கு இடையில நான் வந்து குழப்பிக்க கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு தெளிவா இருக்கும். இடையில வந்து ஜாயின் பண்றவங்களும் அதில் சேர்த்தோம்னா சரியா வராது அப்படின்னு எத்தனை பேர் ஜாயின் பண்றாங்களோ அதை அந்த கரெக்டாக அதில் அவங்கள வந்து ஃபுல்லு முழுக்க முழுக்க உருவாக்கி ஆறு மாதம் கழிச்சு அவங்க நல்லா சிறந்த தையல் கலைஞராக டெய்லராக உருவாவாங்க. ஃபினிஷிங்கும் பக்காவாக இருக்கும், கட்டிங் சரியா இருக்கணும், ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும். போய் நான் நீங்கள் வந்து உடனே கடை வச்சு நடத்தலாம். வீட்டில் இருந்து செய்கிறவங்களா இருந்தாலும் உடனே நீங்கள் செஞ்சு நல்ல ஒரு வருமானம் ஈட்டலாம். எப்படின்னா இப்போ நம்ம வந்து நிறைய ஹையஸ்ட் இப்போ கூலி வாங்குறது நான் எதை நம்பி நான் சொல்றேன்னா, ஒரு ப்ளவுஸுக்கு கூலி வாங்குறவங்களே பார்த்தீங்கன்னா சில இடத்துல எண்பது ரூபா வாங்குவாங்க, சில இடத்துல நூறுரூவா வாங்குவாங்க, சில பேர் நூற்றி இருபது ரூபா வாங்குவாங்க, நூற்றம்பது, இரநூறு, இரநூத்தம்பது, முந்நூறு வரைக்கும் வாங்குறாங்க.
நம்ம வந்து இரநூத்தம்பது ரூபா வாங்குற இடத்துல இருக்கும். இரநூத்தம்பது ரூபா வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு வாங்கலாம் அப்படிங்கிற அளவுல நம்ம வந்து வாங்கணும். அப்படி இருந்தாலும் இருபது நாள் பதினஞ்சு நாள் வந்து நம்ம பெண்டிங் டியூ டேட் கொடுக்குற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம ஒர்க்கு அந்த மாதிரி இருக்கு, ஃபினிஷிங் அந்த மாதிரி இருக்கும், ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும். இப்போ இதே எண்பது ரூபா வாங்குறவங்களும் இந்த பகுதியில் இருக்கதான் செய்றாங்க. ஆனால் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வேலை கம்மியாகவும் இருக்கு. அப்போ அவங்களுடைய வேலையை அவங்க மேம்படுத்தணும். அப்போ நீங்க எப்படி உருவாகி வெளியே போறீங்க? இப்போ ஒரு இடத்துல நீங்க ஒரு பிள்ளைங்களை வந்து நம்ம ஒரு டிகிரி படிக்க வைக்கிறோம் அப்படின்னா எந்த இடத்துல போய் வேலை வாய்ப்பு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்து தான் நீங்க வந்து படிக்க வைப்பீங்க. இதுவும் அது மாதிரி ஒரு கோர்ஸ் தான். நீங்க படிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், பிரயோஜனமா இருக்கும். இப்போ மற்ற விவரங்கள் வேற எதுவும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்ககிட்ட வந்து என்கொயரி பண்ணி கேட்டுக்கலாம். என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. என்னென்ன வந்து உங்களுக்கு டவுட் இருக்கு, என்னென்ன இதுக்கு தெளிவுபடுத்திக்கணும் அப்படிங்கிறத இந்த நாங்கள் வச்சிருக்கிற ரெண்டு நம்பர் இருக்கு இல்லையா, கான்டாக்ட் நம்பரு, அந்த கான்டாக்ட் நம்பர் ரெண்டு நம்பருக்கும் கால் பண்ணலாம். நீங்கள் கால் பண்ணி மற்ற விவரங்கள் தெரிஞ்சுக்கலாம். தங்குறதுக்கான வசதிகள் எப்படி இருக்குது என்னென்னா, இங்கே விடுதிகள் இருக்குது, மகளிர் விடுதிகள் பக்கம் நடந்து போகிற தூரத்துலேயே இருக்குது. எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து உங்களோட இங்கே எப்படி நீங்கள் தங்க போகிறீங்க என்னென்ன வசதிகளை நாங்கள் அரேஞ்ச் பண்ணாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தருவோம். ஆனால் அதுக்கு தனியாக தான் நமக்கு வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதோட விவரங்கள் நம்ம எல்லாமே நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேவா? ஆனால் இது ரொம்ப முழுக்க முழுக்க பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நான் கேரண்டியாக நம்ம சொல்கிறோம். இந்த வாய்ப்பு வந்து இது நம்ம வந்து ஒரு சில வாய்ப்புகள் நம்ம ஏற்படுத்துகிற மாதிரி நமக்கு எனக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். மாணவர்களுக்காக இது ஒரு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. அதே மாதிரி நீங்களுக்கு உங்களுக்கும் அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்ம தையல்துறை சேனலில் பயணிக்கலாம். எதுவும் வேறு ஏதாவது கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த ரெண்டு நம்பருமே நாங்கள் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் இதில் வச்சிருக்கோம். வாட்ஸ்அப் நம்பர் மெசேஜ் பண்ணி கேட்கலாம். வே மேலும் விவரங்களுக்கு வேறு என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதும், என்னென்ன ஆடைகள் தைக்கிறது, எப்படி நீங்கள் கிளாஸ் எடுக்க போகிறீங்க, என்னென்ன அதில் கவர் ஆகும், இப்படியான சந்தேகங்கள் இருந்தால் வேணும்னாலும் தெரிஞ்சுக்கணும்னாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேவா? ஏன்னா என்னென்ன இதில் வரும் நான் சொல்ல வேண்டியது நான் ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நீங்கள் வந்து எப்படி இதை எடுப்பீங்க, எந்த முறையில் எடுக்க போகிறீங்க, என்னென்ன இதில் அதை கவர் ஆகும், எத்தனை ப்ளவுஸ்னா என்னென்ன வகையில் இருக்குது, இப்போ சுடிதார் என்னென்ன வகையில் இருக்குது, நைட்டில் என்னென்ன வகையில் இருக்குது, எப்படி எனக்கு சாத்தியப்படுமா, எப்படி என்னன்றது நீங்கள் ஃபோன் பண்ணீங்கனாலும் நான் உங்களோட அனுபவங்கள் எப்படி இருக்குது, நீங்கள் பிளாங்காக இருக்கிறீங்களா, எதுவுமே தெரியாமல் வரீங்களா, இல்லை உங்களுக்கு அனுபவங்கள் இருக்கு இருக்கா, எல்லாம் நாங்கள் வந்து கேட்டுக்கிடுவோம். கேட்டுக்கிட்டு உங்களுக்கு நீங்கள் இதெல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். தொடர்ந்து நம்ம தையல்துறை சேனலில் பயணிப்போம். நன்றி.